காமாட்சி என்ற இந்த சகோதரி மாத்தூர் பகுதியில் உள்ள இரண்டாவது மெயின் ரோட்டில் அனாதையாக இருந்திருக்காங்க. அந்த பகுதியில் இதை பார்த்தவங்க உடனே அன்னை தெரேசா பேரவை சேரிட்டபிள் ட்ரஸ்ட் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் அம்முகாந்தி அவர்களுக்கு தொடர்பு கொண்டு இந்த மாதிரி ஒரு சகோதரி யாருன்னே தெரியல கிடக்குறாங்க, கேட்பாரட்டு கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. உடனே அம்முகாந்தி அம்மா அவங்க சம்பவ இடத்துக்கு சென்று இவர்களோடு இணைந்து ரேணுகா என்ற சகோதரியும் அந்த தாயாரை குளிக்க வைத்து உடைகளை மாற்றி என்ன என்று விசாரிக்கிற பொழுது அங்கே இருந்த சகோதரர் சதீஷ் என்பவர் இந்த தாயாரின் முகவரி எனக்கு தெரியும் என்று சொல்லி முகவரி கொடுத்திருக்கிறார். உடனடியாக அம்முகாந்தி அம்மா அவர்கள் அந்த வீட்டிற்கு சென்று விசாரித்த பொழுது அவருடைய மகள் எங்களால் இந்த தாயாரை பார்த்து கொள்ள முடியாது என்று தன்னுடைய சொந்த மகளே சொல்லிவிட்டிருக்கிறார்கள். என்ன சொன்னாலும் தன் தாயாரை ஏற்றுக்கொள்ள மனமில்லாத அந்த மகளிடத்தில் அம்முகாந்தி அம்மா அவர்கள் நீங்கள் எழுதி கொடுத்து விடுங்கள், நாங்கள் ஆசிரமத்திலே சேர்த்து விடுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். உடனே அவர்களும் எழுதி கொடுத்து விட்டிருக்கிறார்கள். அதன் பிறகு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிட்டு மெமோ வாங்கி அவர்களை ஆசிரமத்திலே சேர்த்திருக்கிறார்கள். தற்போது அந்த தாயார் ராயபுரத்தில் உள்ள சிகா காப்பகத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். காமாட்சி என்ற அந்த தாயாரை சிரமம் பாராமல் கடினப்பட்டு கொண்டு போய் இந்த ஆசிரமத்தில் சேர்த்திருக்கும் அம்முகாந்தி அம்மா அவர்களுக்கும் ரேணுகா சகோதரிக்கும் வசந்தி சகோதரிக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையாகவே கடவுள் இவர்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார் இவர்கள் செய்த சேவை நிமித்தமாக. இங்கே தாய் தகப்பனாரை பார்த்து கொள்ள மனமில்லாதவர்களை குறித்து நான் சொல்ல ஆசைப்படுவது, இன்றைக்கு நீ உன்னுடைய தாயாருக்கு செய்வதை நாளை உன்னுடைய பிள்ளைகள் உனக்கு செய்வார்கள் என்பதை மாத்திரம் ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். எனக்கு இந்த சம்பவத்தின் பொழுது ஒரு கதை ஒன்று ஞாபகம் வருகிறது. ஒரு தகப்பனாரை தன்னுடைய வீட்டில் வைத்துக்கொள்ள மனமில்லாமல் ஆசிரமத்திற்கு, அனாதை ஆசிரமத்திற்கு அழைத்து கொண்டு போகும் வழியில் அவருடைய தகப்பனார் ஒரு ஆலமரத்தடியிலே நிறுத்த சொல்லி காரை நிறுத்த சொல்கிறார். மகன் நிறுத்துகிறான். இறங்கி இருவருமே ஒருவரை ஒருவர் பார்க்கிற பொழுது அவருடைய தகப்பனார் ஓ என்று அழுகிறார் மகனை பார்த்து. அப்பா ஏன்பா அழுவுறீங்க? நான் ஆசிரமத்தில் கொண்டு போய் விட்டுட்டு போறேன்னு உங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கா? இல்லைன்னா வாங்கப்பா வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகன் சொல்றப்ப அவங்க அப்பா சொல்றாரு, நான் அதுக்கெல்லாம் வருத்தப்படலைப்பா. கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துல என்னுடைய தகப்பனாரை நான் கூப்பிட்டு வந்தேன் ஆசிரமத்தில் சேர்க்கறதுக்காக. அன்னைக்கு எங்கள் அப்பா இதே இடத்துல நின்று அழுதாரு. இன்னைக்கு நான் அழுகுறேன், நாளைக்கு நீ இதே இடத்துல வந்து அழுதுருவியோ அப்படின்ற அந்த பயத்துல தான்பா நான் அழுகுறேன். நீ என்னை போல இருந்துடக்கூடாது, என்னை போல ஆசிரமத்தில் சேர்க்கக்கூடிய நிலைமை உன் பிள்ளை உனக்கு கொடுத்துடக்கூடாது அப்படின்ற இதை நினச்சிதான்பா நான் அழுகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. உண்மைதாங்க. இன்னைக்கு நீ செய்யறது நாளைக்கு உனக்கு உன் பிள்ளைங்க செய்வாங்க.